உடனே அருமையாக சொன்னார் கிருஷ்ணன், வீரத்தின் சிகரம் நீ, உன்னை சாதாரணமாக வதைத்து விட்டால் நீ பெற்ற வீரத்துக்கு அற்புதமான விளக்கம் இல்லாமலும் அடையாளம் இல்லாமலும் ஆகிவிடும் தாத்தா. ஆகினால் பொறுமையாக இருந்து வீரத்தை உணர்ந்து உன் ஆன்மாவை நீ புனிதப்படுத்திக் கொள்வாயாக போ என்று கூறினார் கிருஷ்ணர். உடனே பீஷ்மர் கண்ணீர் விட்டார். இப்பொழுதும் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கவில்லையே என்று நினைத்து. ஆனால் அந்த போர் நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அர்ஜுனுடைய போராலே பீஷ்மர் வீழ்ந்து விட்டார். விழுந்த உடனே கேட்டார் பீஷ்மர், அர்ஜுனா, என்னை நீ வதைத்து விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த வீரனுடைய உடல் மண்ணில் விழக்கூடாது, அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை உடனே யார்? பீஷ்மர். உடனே அர்ஜுனன் ஒரு பானத்தை இட்டான். அம்புகளே, என் தாத்தாவுக்கு நீ கட்டிலாக மாறுவாயாக. அம்புகளை எல்லாம் கட்டிலாக போட்டார். அம்பு குத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேல அற்புதமாக போய் படுக்கையிட்டார். யாரு? பீஷ்மர். உடனே பாண்டவர்கள் எல்லாம் வந்தார். வீரத்தின் மரமே சாய்ந்து விட்டாயே என்று சொல்லி பேசுகிற பொழுது, அர்ஜுனா, நீ கலங்காதவன், தர்மம் உணர்ந்தவன், இந்த உலகத்தையே வழிநடத்தி செல்லக்கூடியவனுடைய பாதையிலே நடக்கக்கூடியவன். அந்த கிருஷ்ணனை நீ பக்கத்தில் வைத்துக் கொண்டு செய்கின்ற பணிகளிலே ஒரு பொழுது நீ தர்மம் தவறவில்லை என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். உன் தாத்தாவாகிய நான் உங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தாலும் பல வீரர்களை சந்தித்திருக்கிறேன், பல போர் முறைகளை சந்தித்திருக்கிறேன். தெய்வம் போன்ற ஒரு வழிகாட்டி நடத்துகிற போரை இதுவரை நான் சந்தித்ததில்லை. அந்த சந்திப்பும் இதுதான், இறுதியும் இதுதான் என்று பீஷ்மர் சொன்னார். ஏன்னா கிருஷ்ணன் அதுக்குள்ள எங்கேயும் போருக்கு போனது இல்லையே. அப்படி சொன்ன உடனே எனக்கு தாகமாக இருக்கிறது அர்ஜுனா, தண்ணீர் கொடுனார். உடனே துரியோதனன் தண்ணீர் தானே, இதை கொண்டு வருகிறேன் என்று குவளை எடுக்க போனான். முட்டாள், இப்பொழுது பார் தண்ணி எப்படி வருகிறது என்று பார் என்று அர்ஜுனனை நிறுத்தினார் பீஷ்மர். அர்ஜுனா, தண்ணீர் விடுறா எனக்கு. அர்ஜுனன் ஒரு பானத்தை இட்டான். வர்ணனை அழைத்து பூமாதேவியை நோக்கி விட்டான். பூமி பிளந்து அப்படி போர் போட்ட மாதிரி தண்ணீர் பொங்கி வந்தது. கிருஷ்ணர் வாயை திறந்தார். பீஷ்மர் வாயில் தண்ணீர் நிறைந்தன. இப்பொழுது பார்த்தாயா அர்ஜுனனுடைய அறிவையும் மதியுகத்தையும்? நீ இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் முன்னரேயே இதை நான் செய்ய வைத்தேன் என்று சொல்லி அர்ஜுனனுடைய வீரத்தை காட்டி தன் தவத்தை நிலைநாட்டி துரியோதனுடைய அறிவுக்கு நீதி புகட்டினார் பீஷ்மர். ஏன் இந்த பூமியை பிளந்து கொண்டு இந்த கங்கை எனக்கு வாயை நிறைக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியாது, நான் கங்கையின் புத்திரன். ஏன்னா கங்காதேவியில பிறந்தவர் தான் பீஷ்மர். நான் இறுதியிலும் கூட இந்த தண்ணீரை என் தாயினுடைய மடியில் தவழ்ந்ததாக இந்த தண்ணீரை நான் அருந்த வேண்டும் என்பதற்குத்தான் அந்த தவத்தின் பயனாக அந்த தண்ணீரை கேட்டேனப்பா என்று கேட்டார். அங்கிருந்து கர்ணன் வந்தான். கர்ணா, உன்னை காலாள் படைகளிலே வீரத்தை வைத்து விட்டு தேரில்லை வாகனமில்லை வீரரோடு வீரராக நின்று போராடுவாய் என்று சொன்னேனே, அப்பொழுது உனக்கு கோபம் வந்திருக்கும் அல்லவா?
அவமானப்படுத்தி.
ஆமா. ஏன் கூறினேன் தெரியுமா? எனக்கு பின்னே இந்த துரியோதனனை காப்பதற்கு ஒரு சிறந்த வீரன் கிடையாதடா. நான் இருக்கும் பொழுதே உனக்கு தேரும் கொடுத்து தலைவனாக பதவியும் கொடுத்து உன்னை நான் போராட வைத்து அர்ஜுனனுடைய வீர மிகுந்த மாண்பு மிகுந்த வீரத்திற்கு நீ இறந்து விட்டால் நானும் போய் நீயும் போய் துரியோதனனுக்கு யாரும் இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னை விட்டுவிட வைத்தேன். இப்பொழுதாவது உணர்ந்து கொள்னா கர்ணன் மன்னிப்பு கேட்டார். அதை போல பெரியோருடைய வார்த்தையெல்லாம் முதலிலே, அதான் முதியோருடைய வாக்கும் முதிர்ந்த நெல்லி கனியும், முதியோர்களின் வாக்கும் முதிர்ந்த நெல்லி கனியும் முதலிலே புளிக்கும் பின்பே தித்திக்கும் என்று சொன்னார்கள். நெல்லிக்காயை சாப்பிட்டு பிறகு முதல்ல புளிக்கும், சற்று நேரம் கழித்து முழுங்கிவிட்டால் அருமையாக இனிக்கும். அதை மாதிரி பெரியோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் முதல்ல கசக்கும், எரிச்சலை கொடுக்கும். ஆனா அனுபவமாக நிறைந்து விட்டால் ஆனந்தமாக தித்திக்கும். இதுல எல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு பக்குவப்பட வேண்டியது என்னது? மனம். பட்டினத்தார் வந்து பேய்க்கரும்பை சாப்பிட்டார். எல்லாரும் சொன்னாங்க, பேய்க்கரும்பை சாப்பிடுங்க, சாப்பிடும் பொழுது உனக்கு ஞானம் கிடைச்சிருது அர்த்தம்டா அப்படின்னு ஒரு அசரீரி சொல்லுச்சு. அசரீரி சொல்லுதே, பேய்க்கரும்பு இனிக்கணுமே, அது என்னைக்கு இனிக்கும், அதுக்கு தான் அன்னைக்கு தான் எனக்கு ஞானம் வருது அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் பேய்க்கரும்பை கையிலேயே வச்சுக்கிட்டு இருப்பார். தினமும் காலையில் எழுந்தோன்னு அருமையா ஒரு கடி கசக்கும். இப்படி பல நாள் கழிச்சு ஒரு நாள் அந்த பேய்க்கரும்பு இனித்தது. எனக்கு ஞானம் கிடைத்து விட்டதுன்னு சொல்லி ஆனந்தம் அடைந்தார் திருவொற்றியூர் கடற்கரையில. அப்படி ஞானம் அடைந்து சமாதியானார். ஞானத்தை பெற்று சித்துக்கள் ஆடி சமாதியானார். இதிலே ஒரு கேள்வி இருக்கிறது. என்ன இருக்கிறது? பேய்க்கரும்பு பட்டினத்துக்காரு இனித்திருக்கு. யாருக்கு? பட்டினத்து சாமிக்கு பேய்க்கரும்பு இனித்தது, நமக்கு இனிக்கலையே. அப்படி என்றால் இனித்தது பேய்க்கரும்பா அல்லது இவருடைய வாயின் ருசியின் மனப்பக்குவமா? இந்த இரண்டுக்கும் இடையிலே ஒரு அற்புதமான வாக்குவாதங்கள் இருக்கிறது. இந்த வாதத்தில் தெளிவடைந்து விட்டால் ஞானம் எங்கிருந்து கிடைத்தது என்பதற்கு பொருள் அங்கேயே விடையாகிவிடும். அடுத்த எபிசோட்ல அதை பத்தி நம்ம பேசுவோம். அதுவரை மனதை பக்குவப்படுத்தி தெளிவாக இருந்து மாசில்லாத மனதுக்குள் ஈசனை வர வைத்து என்னாலும் உணர்ந்து உயர்ந்திருந்து வாழ்வோம். மயில் வாகனத்தில் வந்த முருகா விநாயகப் பெருமானே வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு பலிக்கும்படி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. முதல் உத்தரவு திருப்பத்தூர். இனிக்கின்றது அங்கே முத்தான தமிழ் வந்து குதிக்கின்றது. கணவன் மனைவி பிள்ளை, நீங்கள் கணவன் மனைவி இருவரை நான் அழைத்திருக்கிறேன். அக்கா பிள்ளை அங்கே வச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டக்கூடாது. இரு இன்னொரு தடவை ஆகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வெற்றி வேல் அங்கு துணையாக இருக்கு. அதான் முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்குதுன்னு ஒரு பாட்டு அங்கிருந்து கேட்டது. இப்பொழுது 3.75 ஆண்டுகளாக நீ பெற்ற பிள்ளையினுடைய வாழ்க்கையினுடைய தொழில் சம்பந்தமான மனவேதனையும் இல்லறம் சம்பந்தமான மனக்குழப்பமும் நடந்து கொண்டிருக்கு. இந்த குழப்பங்கள் மீறி அவங்களை ஒற்றுமை நிலையில் வாழ வைக்க வேண்டும் என்பது முதல் கேள்வி. அடுத்ததாக, நான் நீண்ட காலமாக தொழில் நடத்திக்கிட்டு இருந்த பேருந்து ஒரு பஸ்ஸு, அது எங்களை கைவிட்டு போயிடுது. அது மீண்டும் கிடைத்து இந்த தொழிலை எங்களுக்கு வளமாக்கிறதுக்கு வழிவகுத்து தரணும். அதை கருப்புசாமி நீ நடத்தி தர முடியும் என்ற நம்பிக்கையில வந்திருக்கேன், நடத்தி தாங்கன்னு கேட்குறீங்க. கால் ஒன்று. அதனால வரக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அந்த பஸ்ஸுக்குரிய விஷயம் வந்து நிறைவாகிரும். பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கூடிய மனக்குழப்பமும் தீர்ந்துரும். உன்னுடைய ஆரோக்கியத்துல சில பங்கமும் ஒரு இடத்தை விற்கணுங்கிற ஒரு கேள்வியும் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? இடம் சம்பந்தமா ஒரு குழப்பம் வருது, என்னது?
ஆமாம், எங்கள் மச்சான் தானே. இடம் வந்து விற்கிறதா இல்லையா?
இடம் சம்பந்தமாக ஒரு மனக்குழப்பம் இருக்கு, அதை தீர்த்து தரமும் உத்தரவாயிருக்கு. காலம் இந்த அப்பா வேற என்ன வேணும்?
என் தொழில் நல்லபடியாக
வெற்றியாக நடைத்தாரேன், பணமெல்லாம் சேரும், சந்தோஷமா சேர்ந்தாச்சு, ஆனந்தமாயாச்சு.
என் பையன் நல்லபடியாக. எத்தனை நாள்?
28 நாட்கள் கால அவகாசம். போயிட்டாங்க. கருப்பசாமி மதுரை மாநகர், மதுரை மாநகர், மதுரை. அங்கேயே நில்லுங்க, நான் கூப்பிடுறேன். என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், என் பையனையும் சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாரு?
யாரும் அவங்க மட்டும் வாங்க.
முதல்ல ஆம்பளை பையனுடைய வாழ்க்கைக்கு தெளிவு கொடுக்கணுமா, பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்கணுமா? பையனுடைய மனதுக்குள்ள நான் இப்போ பாடுற பாட்டு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, புரியுதா? அவனுடைய மனதை சீர்திருத்தி உன்னுடைய பாதைக்கு வர வச்சு கல்யாணம் முடிச்சிருந்தா போதுமா? கால் வரலாம். அவன் விரைவில் இங்க வந்து சேர்கிறான். உன் மனதை புரிந்து அவனுக்கு மனம் நடக்கும். கருப்பசாமி, ஆமா, அதே மதுரை மாநகர், மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட்டவன். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க போய் பார்த்தா எதையும் சொல்லணுமா வேண்டாமா?
உன்னுடைய மனைவியினுடைய மனநிலைகள் மைண்ட் டிப்ரெஷன் ஆனது மாதிரி மனக்குழப்பங்கள் அங்க பாதிக்கப்பட்டிருக்கு. அது எதுவும் மாந்திரிகத்தால் ஆயிருக்குமா அல்லது இயல்பாகவே இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத பத்தி ஒரு சில குழப்பங்கள். இதுல சில பேர்கள்ட்ட போய் கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லி உனக்கு தெளிவான விடைகள் சொன்னது கிடையாது. உண்மையா இல்லையா? ஆனா இதை குணமாக்கி தந்துட்டா போதுமா உனக்கு? கால் மாறினால் சரியாகிரும்னு எதுவும் யோசனை இருந்துச்சுன்னா அந்த எண்ணங்களை கைவிட்டுக்கலாம். சரியா? சரி, வேற என்னப்பா வேணும்?
பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் ஆயிடுச்சு.
அதுக்கு மட்டும் ஆவணி மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமையாக இருக்கணும். வெற்றியாக நடைத்தார கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். கால்
பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், நல்ல பிறகு.
பிறக்கும், நல்லா நடக்கும், சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இருக்கும். அதே மதுரை மாநகர் தொழில் சம்பந்தமாக மனவேதனை அடைந்த மனிதன். என்ன தொழில்பா? கால் ஒன்று சொல்லலாம். 1000 கோடி கேள்விப்பட்டிருக்கியா? அவையார் சொன்ன வாக்கு. கால்படி அரிசி சாப்பாடு, காமணம் துண்டு உடை. ஆனால் எண்ணுகிற எண்ணத்துக்கு அளவே கிடையாது. மனிதன் அவ்வளவு பெரிய எண்ணங்கள் உடையவனாக இருப்பான். ஏன்னா மனிதனுடைய மனதினுடைய கடலுக்கு அளவில்லை. மனக்கடலுங்கிறது அளவு கிடையாது. அதை மாதிரி 8000 சிந்தனையும் ஒரு தொழிலிலேயோ ஒரு செயலிலோ நிலையான மனநிலைகளை செலுத்த முடியாத ஒரு குறைபாடு உனக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? இப்ப நடத்துகிற இந்த தொழில் வந்து மீண்டும் தொடங்கி நடத்த முடியுமா, வேற அடிஷனலா தொழில் ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிற மனவிதமும் இப்போதைக்கு இருக்கிற கடன்களும் தீரணுங்கிற வேதனையோட தான் என்னை பார்க்க வந்திருக்கேன். காலில் வந்துட்டு வரலாம். கையில் என்ன வச்சிருக்கோம் பார்த்தியா?
அரசு ஆசிரியர்.
பக்கத்துல வா. அதான் கையில பொம்பளையை பத்தி கேட்க போறங்கிறதுக்கு தான் பூ எடுத்து வச்சிருந்தேன். அந்த பணி கிடைக்கும், நீ அதில் ஆனந்தம் அடைவாய். ஆனா இந்த வியாபார தொழில் உனக்கு பெருமையாக நடக்கும். வேற தொழில் வேண்டாம். அடிஷனலா உள்ள தொழில் உன் மனைவிக்கு தான். உனக்கு இந்தா ஆனந்தமாக அன்னதானம் சாப்பிட்டு போ. அரைகுறையா போயிடக்கூடாது. மதுரை மாநகர் தான் பெற்ற மகனை பற்றி கேட்க வந்தது யார்? பையனா? நானும் அங்கே உன்னோடு. மகன் எங்க இருக்கான்ப்பா?
மெட்ராஸ்
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்?
இன்ஜினியர்
அவனுக்கு என்ன செய்யணும்?
வந்து வராங்க.
ஏன் கண்ணீர் விட வேண்டும்? யார் வாரா அங்க இருந்து? விட்டுடலாமா? சரி, கால் வந்துட்டு வரலாம். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். என் தங்கை காளியினுடைய திருநாமம் விடணும். காளீஸ்வரி சொல்லு.
காளீஸ்வரி.
குடி.
சாமி ரெண்டு
இன்னொரு குழந்தைங்க ரெண்டு
அடுத்த உத்தரவுல அந்த வாரத்தை தாரேன். முதல்ல என் தங்கைக்கு மரியாதை கொடுப்போம். நல்லா ஆனந்தமா இருங்க மக்களே.
தொழில்
வேலைக்கு தான் ரொம்ப கஷ்டத்துல அப்படியே
சோகங்கள்.
இந்தாப்பா ஜெயிச்சுக்கோ, நல்லா ஆனந்தம் அடைங்க. கருப்பசாமி அதே மதுரை மாநகர் டு அமெரிக்கா. மதுரையிலிருந்து கொஞ்சம் படுக்க போடுங்கடா. அவளை யாரை பத்தியும் கவலைப்படாங்க. நீங்க கூப்பிடு கருப்பசாமியே.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர்.
பண்ணாத, கண்டுக்கிடாம நில்லு நீ. இருமா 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 இருமாங்க, நின்னுடாங்க. இல்லை, தொழில் சம்பந்தமாக மன உபாதை அடைந்து வேதனை அடைந்து மகன். என்னப்பா தொழில்? என்ன தொழிலுமா? கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் ஒரு பக்கம் வீடு, இன்னொன்று தொழில் நடத்தக்கூடிய ஸ்தாபனம். அதுல நிறைந்த கடன்களும் மனவேதனைகளும் அடைந்து இப்போ துன்பப்பட்டிருக்கீங்க. இதற்கிடையில ஒரு தீய சக்தி நமக்கு இருக்குமோ அப்படின்னு மாந்திரிகம் சொந்தமான ஒரு குழப்பம் நடந்திருக்கும் என்ற ஒரு சிந்தனையும் உங்க உள்ளத்துல இருக்கு. இந்த தொழிலை ஊக்கமாக நடத்தி கடனிலிருந்து மீட்டி வெளியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
எனக்கு உடம்பு சரியில்லாம.
கால் பார்த்தேன். ஒரு சில சமயத்துல படபடப்பும் ஏதோ ஒன்று தன்னை டச் பண்றது மாதிரி உள்ள சிந்தனையும் இருந்துகிட்டு இருக்கு. இருக்கா? அதை இந்த நொடிப்பொழுதுல நீக்கி தந்துட்டா போதும்ல? கால் வந்துட்டு வா, நீ மட்டும் நீ போய் வரையும் நினைப்பா. யாரும் அந்த பையனை கண்டுக்கிடாங்க. தேய்ச்சி குளிச்சுக்கா, இன்னையிலிருந்து உடல் சரியாயிரும். பாப்பா தொழிலை வளமாய்க்கா, இந்த கனியை கொண்டு போய் நிறைத்த இடத்துல பணம் கிடைக்கும், ஜெயிச்சுக்கா. கருப்பசாமி அதே பெங்களூர் பகுதியிலிருந்து நான் நினைக்கிறது மாதிரி எனக்கு பொண்ணு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன். பாப்பா நீ கல்யாணம் முடிக்கலையா? கால் வந்துட்டு வா. அந்த பூரத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு ஐயா யாரு?
அப்பா அப்பா
அப்பா உட்காரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கண்கள் சிவக்க வந்து கதை படித்தாள்.
இப்ப பழகிக்கிட்டு இருக்கவளே கல்யாணம் முடிச்சிடலாமாடா? அவ்வளவுதானே? அப்பாவுக்கு தெரியுமா? அப்போ கால் வந்துட்டு ஆசத்திரி வெற்றி மாலை கொடு. பார்த்தேன், நல்ல பிள்ளை தான். அவங்க பெற்றோர்கள் வீட்டில இருந்து நமக்கு கொஞ்சம் ஒப்பனையா பேசி வந்துட்டா விஷயம் முடிஞ்சிடும். என்னப்பா பேசி தந்துட்டா போதும்ல? வாங்க, இந்தா மஞ்சள் குங்குமத்தோடு ஆனந்தமாக இருப்பாங்க. புண்ணியம் முடிஞ்சாச்சு, கல்யாணம் நடந்தாச்சு.
எனக்கு வேலை சொல்லியிருக்கேன்.
வேலை தரதான். இப்போ சம்பளம் கொஞ்சம் குறைவா இருக்கு, அந்த கம்பெனி கூப்பிட்றாங்க, போறியா நீ?
எனக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் ஜாஸ்தி சொல்லுவேன்.
வேணும் உனக்கு, மாவும் வேணும் பணியாரமும் வேணும். பக்கத்தில் வாப்பா. இப்போ இதை அடித்து கொண்டு போகிறேன், ஒரு மாதம் கழிட்டும் அடுத்து ஒரு விஷயம் தரேன். சரியா? நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
ஒரு மாதம் கழிச்சு வரட்டுமா?
ஆமாம் வரணும், வெற்றியாகி தரேன். சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
உடம்புல வந்து எனக்கு எல்லாம் அசிடிட்டி, கேஸ்ட்ரிக்.
உணவு குழாயில் கொஞ்சம் புண்ணு இருக்கிற மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது, சரியாயிடும். அது ஒரு விஷயமே இல்லை, நல்லா இருவேன். என் அன்னதானத்தை சாப்பிடுங்க, நல்லா இருவிய. சாப்பிடுங்க, சாப்பிட வைக்கிறதுக்கு
ஏன்னா அம்மா வந்து பிரேஸ்லெட் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது எங்கே இருக்குன்னு கிடைக்கல இன்னும் தேடி வீட்டில்.
யாரு?
அம்மா தரதுக்கு முன்னாடி எனக்கு பிரேஸ்லெட் கொடுத்துருந்தாங்க. அது எங்கே இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள்.
1 2 3 4 அது பீரோவில் இருக்கு.
ஆ ஆ வீட்டில் கீழே
வீட்டில் பீரோவில் பார்த்தியா? மர பீரோவில் இருக்கு, அதில் ஓரத்தில் கிடக்கு, எடுத்து பார்ப்போம்.
கீழ் கீழ் ஃப்ளோர்லேயே மேல் ஃப்ளோர்லையே?
கீழ் பக்கத்தில் நேரத்தை தொலைச்சோன்னு வந்தாங்க. உன் வீட்டு பீரோவில் சேலை கீழே இருக்கிறதுக்கான எடுத்து வந்துட்டாங்க. ஆனால் அதில் நமக்கு அவங்க ஒன்றும் தரலப்பா, இவன் தருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கருப்பசாமிக்கு
கல்யாணம் எந்த தேதியில் முடியும்னு சொல்லியே.
ஒரு வைகாசிக்குள்ளே முடிச்சிருவோம். இங்கேயே முடிச்சிருவோமா? என்னடா கேட்டு பார்க்குறேன். கடன்கள் யாருக்கு கேட்போம். பெங்களூர் கடன்களால் மனம் பாதிக்கப்பட்ட மனிதன் யார்? பெங்களூர். உன்னுடைய கட்டுமனைன்னு நான் பார்க்கும் பொழுது 6 வருஷ காலங்கள் நிறைய சொத்துக்கள், பணங்கள், நகைகள், உறவுகள் அத்தனையும் நீ இழந்து இப்போ வேதனைப்பட்டிருக்க. உண்மையா இல்லையா? அதே மாதிரி சில பேர்களுக்கு நம்ம பணம் கொடுக்க வேண்டியது இருக்குங்கிற நிலைமையும் மனவேதனையும் இருக்கு. இதற்கிடையில உன்னுடைய இதயத்தை பத்தி சொல்லவா நுரையீரலை பத்தி சொல்லவான்னு பார்த்தேன். நுரையீரலை பற்றி மட்டுமே சொல்லுன்னு உத்தரவுல இருக்கு. காரணம் சொல்றான். மூச்சு எடுப்பதிலும் நடப்பதிலும் கொஞ்சம் தளர்ச்சியும் குழப்பமும் இருக்கு. இருக்கா இல்லையா? அது என்னென்ன நுரையீரலை போய் பார்த்தேன், கொஞ்சம் ஈரச்சத்துக்கள் கூடி அங்கங்கே பிரீத்திங் பவருக்குரிய தடைகள் நடக்கும். ஆனால் அதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாம், சாதாரணமான மருத்துவத்தில் குணமாகவும் மேலிருந்து உத்தரவாக. நீ பயப்படாமல் இருக்கலாம். கால் வந்துட்டுவான்.
பிரச்சனை எல்லாம் தீர்ந்தா
பையனுக்கு கல்யாணம் ஆகணும்.
இந்தா பையனுக்கு பூ எடுத்து தந்திருக்கேன். கல்யாணம் நடந்தாச்சு. இந்த பிரச்சனைகள் 6 மாதங்கள் பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தரேன், காப்பாற்றி தரேன். ஒரு சொத்து உன் கைக்கு வரும், வெற்றி அடைஞ்சுக்கலாம். கருப்பசாமி ஆமாம், அன்னதானம் சாப்பிட்டு போகணும், அரைகுறையாக போயிடக்கூடாமா? ஆமாம் அப்படின்னு ஒன்று முனீஸ்வர சாமி கேட்டுக்கோ. பெங்களூர் எல்லையில் முனீஸ்வர சாமி யார் வீட்டு பக்கம் இருக்கு? உன் வீட்டு பக்கம் இருக்காரா? முதல்ல சொன்னது காது. ஆம்பளை பையன் பிறப்பாண்டா, பக்கத்துல வா. செய்யற தொழில் இப்போதைக்கு மன வருத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, புரியுதா? ஆனா தொழிலை மாத்தி நடக்கணும்னு நினைச்சா ஏமாத்தி போயிடுவோம். இதையே சரியாக பார்த்து தெளிவடைஞ்சு தரேன். வேற உனக்கு ஒரு அமௌண்ட் வேணும், வாங்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்தா செல்வாக்காரு. வீடை பத்தி கேட்கவே மாட்டியே. வரக்கூடிய செப்டம்பர் 20க்கு மேல வீடு கட்டுவேன். அதிர்ஷ்டம் வரும் உனக்கு, அழைச்சிக்கான். இந்தா
இவன் கூட பிறந்தவனே இன்னொருத்தர் லட்சுமணி இருக்கான், அவனுக்கு கல்யாணம் முடிக்கலான்னு இருக்கோம்.
அவன் ஒரு பிள்ளைய கூட்டு வருவான், நீ ஏத்துக்கான். உண்மையை பேசுத, நல்லா இருந்துக்காங்க. உனக்கு வேலை கிடையாது, சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி என் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தா ஒரு பொண்ணுக்குள்ள கடினமான செய்வனைகள் நடந்து குழப்பம் இருக்கு. அந்த தீய சக்திகளை நீக்கி தந்துருந்தேன். உன் அண்ணனுக்கு கல்யாணம் இந்த ஆவணிக்குள்ள ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்துத. இப்போதைக்கு நிறைய பெண்கள் வந்து கொஞ்சம் சரியா அமைய மாட்டேங்குது. ஆவணிக்குள்ள கல்யாணம் நடந்திருந்தா போதுங்களா, வெற்றியாக்கி தரேன். இந்தா இந்த கடன்களும் தீரும், உனக்கு வேலையும் கிடைச்சிரும், வர வேண்டிய பணமும் வர வச்சு தரேன். வீட்லையும் அந்த தீய சக்திகள் இருக்கு, மாத்தி தரேன். நல்லா கொண்டாடாங்க.